இந்த இலங்கையில் தமிழர்கள் மீதான ஆயுதப்படையினரின் பாலியல் வன்முறை என்ற இந்த தமிழாக்கம் செய்யப்பட்ட இந்த நூல், இதற்கான அறிமுக உரையை நான் இந்த நூலிலே எழுதியிருக்கிறேன். அதனால் மறுபடியும் அதே பிரச்சனை சொல்ல விரும்பவில்லை. ஒரு திரைப்படம் வெளியானால் காணுங்கள் வெள்ளித்திரையில் என்று சொல்வார்கள். அப்படி இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்க வேண்டும். அறிமுகம் என்ற பெயரில் நாங்களே எல்லாருக்கும் சொல்லிவிட்டால் அது படிப்பதற்கு ஒன்றும் இருக்காது. ஆனால் ஒன்றை மட்டும் நான் சொல்ல முடியும். எனக்கு முன்னால் பேசிய தோழர் சொன்னது போல், இந்த புத்தகத்தை படித்த பிறகு கொஞ்ச நாளைக்கு நம்ம பிரம்ம பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும். இந்த சில திரைப்பட காட்சிகள் வரும்போது பலவீனமான இதயம் இருக்கவர்கள் பார்க்காதீர்கள் பாருங்க. அந்த மாதிரி இது படித்த பிறகு நம்ம என்ன செய்யணும்னு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு கஷ்டமான உலகத்தில் நாம் இருக்கோம். இந்த தலைப்பு சிறிய மாற்றம் செய்து இலங்கையில் பதிலாக இந்தியா என்று போட்டிருந்தால் இங்கே இந்த கூட்டம் நடந்திருக்காது, நீங்களும் இங்கே இருக்க மாட்டீர்கள், நாங்கள் கம்பிக்கு பின்னால் தான் இருக்க வேண்டும் சூழ்நிலை. மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய ஆயுதப்படையுடைய ஆக்கிரமிப்பை நாம் தாராளமாக பேசலாம். பேசுவதனால் என்ன நடக்கப் போகிறது, செயலில் என்ன செய்ய போகிறோம் என்று யோசித்து பார்த்தால் ரெண்டு விஷயங்கள் எனக்கு நினைவுக்கு வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு 55 வருடங்களுக்கு முன்னால் நாங்கள்லாம் கல்லூரியிலே படிக்க நுழைந்த சமயத்தில் வியட்நாம் யுத்தம் நடந்து கொண்டிருந்த சமயம், அமெரிக்க ஏகாதிபத்தியம் மிகப்பெரிய அளவிலே தாக்குதலை நடத்தி மறுபக்கத்திலே அதற்கான நியாயங்களை எல்லாம் கற்பித்துக் கொண்டிருந்தார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு மத்தியில் வியட்நாம் பிரச்சனையை எடுத்து செல்லும் பொழுது பல மாணவர்கள் கேட்பார்கள், நமக்கும் அவங்களுக்கும் என்ன சொந்தம், அது எங்கே இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாது என்று சொல்வார்கள். ஒரு சர்வதேச உணர்வு, உலகத்தில் ஒரு ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய நாட்டை ஆக்கிரமிப்பு செய்யப்படும் நாடும் அதற்கு ஆதரவாக குரல் எழுப்ப வேண்டும் என்றால் நம்ம ஊரில் கொஞ்சம் ரொம்ப கஷ்டம். சொல்லும்போது சொல்வார்கள், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்வார்கள், யாதும் ஊரே யாரும் என்று சொல்வார்கள். அப்படியெல்லாம் சொல்லலாம். அதை கூட அடிக்கடி மோடி சொல்கிறாரு, வசுதேவ குடும்பகம், எல்லாம் குடும்பம் ஒன்று தான். ஆனால் அவங்கன்னு வரும்போது ஒரு டிவைடிங் லைன், ஒரு நடுவில் கோடு இழுத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வியட்நாம் அதற்கு ஒரு திருப்பு நடந்தது. எப்படி என்றால், அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய மக்களே அந்த யுத்தத்திற்கு எதிராக பேச ஆரம்பித்ததும் எழுத ஆரம்பித்ததும், குறிப்பாக அமெரிக்க பல்கலைக்கழகங்களிலே மாணவர்கள் அந்த பல்கலைக்கழகங்களை கைப்பற்றி வியட்நாமிலிருந்து திரும்பி வா என்று கோஷம் எழுப்பிய பிறகுதான் அது ஒரு உச்சகட்டத்தை நடந்தது. அப்பொழுதுதான் எங்களை போன்ற மாணவர்களுக்கும் பல்வேறு தரப்பான இளைஞர்களையும் நாங்கள் இந்த பிரச்சனையில் ஈடுபடுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. கிட்டத்தட்ட 55 வருடங்களுக்கு பிறகு இப்பொழுது முதல் முறையாக நாம் பார்க்கிறோம், அமெரிக்காவிலே மீண்டும் பல்கலைக்கழகங்களிலே மாணவர்கள் போராடுகிறார்கள்.
பாலஸ்தீன பிரச்சனையிலே போராடுகிறார்கள். ஆனால் நாம் எவ்வளோ பேர் இந்த பாலஸ்தீன பிரச்சனையை பற்றி பேசுகிறோம், எழுதுகிறோம், அல்லது அதற்காக ஒரு குரல் கொடுக்கிறோம் என்று யோசித்தால் இல்லை. ஆக ஒரு ஏகாதிபத்திய நாட்டிலே ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான ஒரு குரல் வரும் பொழுது அந்த குரலுக்கான சத்தம், அந்த குரலுக்கான பலம் அதிகமாக தெரிகிறது. ஆகவே அதனால் மீண்டும் போராடுகிறார்கள். மீண்டும் பல பேர் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நான் மீண்டும் பழைய ஞாபகங்களை வைத்திருக்கிறேன். தெருவிலே போகும்பொழுது உன் பெயரும் என் பெயரும் வியட்நாம் என்றெல்லாம் நாங்கள் சொல்லுவோம். இப்படி பாலஸ்தீனுக்கு சொல்லுவோம் என்று சொன்னால் இன்னும் அதுக்கான அந்த சூடு பிடிக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை தான் நாம் பார்க்கிறோம். இந்த புத்தகத்தை ஒரே வரியிலே சொல்ல வேண்டும் என்றால் ஒரே வரியிலே சொல்லலாம். ஆட்சிகள் மாறும், ஆனால் காட்சிகள் மாறாது. அதுதான் நாம் ஏறி புரிந்து கொள்ள வேண்டும். இதே பிரச்சனையை நாம் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். தமிழர் என்று சொல்லும்போது ஒரு தமிழர் இல்லை, தமிழ் தமிழர் இருக்கிறார்கள், ஈழத்தமிழர்கள் இருக்கிறார்கள், உலக தமிழர்கள் இருக்கிறார்கள். இந்த மூன்றுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அந்த வித்தியாசத்தை மட்டும் நான் சொல்லி விடைபெறுகிறேன். முதல் தமிழ் தமிழர் என்று எடுத்துக்கொண்டால் ஒரே ஒரு பிரச்சனை நான் சொல்கிறேன். சமீபத்திலே நம்முடைய பிரதமர் இங்கே அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது நான் தமிழனாக பிறந்திருக்கோம் என்று சொன்னார். வங்காளத்துக்கு போனால் வங்காளை மாதிரி பிறந்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்பொழுது தமிழ்நாடு பாஜக கட்சியுடைய தலைவரை வைத்து தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் ஒரு அறிக்கையை பெறுகிறார்கள். கச்சத்தீவை காங்கிரஸ் தாரை வார்த்து விட்டது, திமுக அதற்கு துணை போகிறது என்று பிரச்சாரம் செய்கிறார். தமிழர் நலனுக்கு விரோதமாக காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் செயல்பட்டதாக சொல்கிறார்கள். இதில் ரெண்டு பிரச்சனை இருக்கிறது. ஒன்று, இந்த தகவல் உரியும் சட்டத்தின் கீழ் இந்த அறிக்கையை, இந்த தகவலை எப்படி பெற்றார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த சட்டத்தை படிப்பவர்களுக்கு ஒன்று தெரியும். அதனுடைய பிரிவு 8லே வெளிநாட்டு உறவை பற்றிய தகவல்கள் தர வேண்டிய அவசியம் இல்லை, 8(1). அதே 8வது பிரிவிலே போட்டிருக்கிறார்கள், ஒரு தகவல் 20 வருடங்களுக்கு முற்பட்டது என்றால் கொடுக்க வேண்டாம் என்று சொல்கிறார்கள். இந்த ரெண்டு தடைக்கும் இந்த தகவல் பொருந்தும். ஆனால் காலையிலே கொடுத்த மனு மத்தியானத்திலே அவர்கள் தகவல் பெறுகிறார்கள். அடுத்த நாள் இங்கே பெரிய அமைச்சர் பேசுகிறார்கள், நாங்கள் தான் தமிழரை காப்பாற்றப் போகிறோம் என்று. அப்படி சொல்லக்கூடிய அந்த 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 அரசாங்கம், அந்த ஒன்றிய அரசு தமிழர்களுக்காக என்ன செய்தார்கள் என்று பார்க்க வேண்டும். தமிழருக்காக எதுவும் செய்ய வேண்டாம், ஆனால் தமிழருக்கு விரோதமாக என்ன செய்தார்கள் என்பதெல்லாம் பட்டியலிட வேண்டும். தமிழருக்கு எதிராக அவர்கள் என்ன செய்தார்கள்? மூன்று விஷயத்தை சொல்ல முடியும். ஒன்று, ராஜீவ்காந்தி வழக்கில் கொலை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மன்னிப்பு பெற்று ஆயுள் தண்டனையாக மாறி இரட்டை ஆயுள் தண்டனையும் இருந்து அவர்களுக்கு மறுபடியும் அந்த தண்டனை குறைத்து விடுதலை செய்ய வேண்டும் என்ற தீர்ப்பு வந்த பிறகும் அவர்களை இந்த நாட்டை விட்டு அனுப்புவதற்கோ இல்லை இந்த நாட்டிலே அவர்கள் குடியுரிமைக்கோ இந்த அரசு தயாராக இல்லை.
அவர்கள் சிறையிலிருந்து வெளியே கொண்டு வந்து அவர்களை ஒரு முகாமில் அடைக்கிறார்கள். சிறையில் இருந்து இருக்கும்போது சில சிறை விதிகள் எல்லாம் இருக்கின்றன. இப்படி எல்லாம் செய்ய வேண்டும், இத்தனை மணிக்கு தான் உள்ளே இருக்கலாம், இத்தனை மணி வெளியில் இருக்கலாம், இந்த சாப்பாடு போடணும், இத்தனை கிராம் அரிசி கொடுக்கணும், எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட 4 புத்தகங்களாக போடக்கூடிய அளவுக்கு விதிகள் இருக்கின்றன. ஆனால் அவர்களை முகாமில் வைத்த பிறகு நடந்தது தான் முக்கியம். முகாமிலே அவர்கள் வெளியே போக முடியாது, விளையாட முடியாது, யாரையும் பார்க்க முடியாது. ஒரு ஷிஃப்ட்டுக்கு கிட்டத்தட்ட அவர்களை பாதுகாப்பதற்கு 16 காவல்துறை இருக்கிறார். எந்நேரமும் சுற்றி காவல்துறை தான். அப்போ ஒரு முறையை குறிப்பிட்டார்கள், ஜெயிலே இருந்திருக்கலாம் போல இருக்குது, இது எதுக்கு இந்த மாதிரி ஒரு வெளியில கொண்டு விடுதலை என்று சொல்கிறார்கள். அதற்காக குரல் கொடுத்தாலும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆளுநர் அதில் கையெழுத்து போட மாட்டார். மறுபடியும் உச்சநீதிமன்றம் போக வேண்டும், உச்சநீதிமன்றம் ஏதோ உத்தரவு போடுவார்கள். இப்படி தொடர்ந்து இந்த நாடகம் நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த நாடகத்தில் முக்கியமான ஒரு பிரச்சனை எப்போ வந்தது என்றால், இவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்றால் இந்த ஆளுநர் குட்டுப்பட வேண்டும் என்று சொல்லும் ஒரு நிலையம் கூட வந்தது. ஆனால் அப்படியும் மீறி இன்றைக்கு அந்த 4 பேரில் ஒருவரை அவர் இறந்து போகக்கூடிய சூழ்நிலையில் வைத்திருந்தார்கள். அதுதான் உண்மை. அப்போது தமிழர் என்று இவர்கள் சொல்லும்போது சட்டப்படி உரிமை பெற்றவர்களையும் சட்டத்துக்கான உரிமையை அனுமதிப்பதற்கோ அனுபவிப்பதற்கோ அவர் தயாராக இல்லை என்பது தெளிவாக தெரியும். கச்சத்தீவு மாத்திரம் பிரச்சனை இல்லை, சாதாரண ஒரு மனித உரிமை பிரச்சனையை இந்த இந்த கைதிகளுக்கு கொடுப்பதற்கு அவர் தயாராக இல்லை என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். அப்படி இந்த நாட்டுடைய அயல் உறவு கொள்கையை யார் முடிவு செய்கிறார்கள்? இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக நாம் பார்க்கலாம். இப்போ குடியுரிமை சட்டத்தை பற்றி எல்லாரும் சொல்கிறார்கள். குடியுரிமை சட்டத்திலே வங்கதேசத்தை சேர்ந்தவர்களும் பாகிஸ்தானை சேர்ந்தவர்களும் அல்லது ஆப்கானிஸ்தை சேர்ந்த இந்துக்கள் அவர்களுக்கு குடியுரிமை கொடுப்பார்கள். 2014 வருடத்துக்கு முன்னால் இங்கே இருந்ததாம். இதை எதிர்த்து ஒரு பெரிய போராட்டம் நடக்கிறது. பெரிய போராட்டம் என்றால் மிகப்பெரிய போராட்டம். பெண்கள் எல்லாம் ராத்திரி பகலாக போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இதை எதிர்த்து வழக்கு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. இந்த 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 சட்ட திருத்தம் நாங்கள் வெற்றி பெற்றால் நிறைவேற்றுவோம், இதை வாபஸ் பெறுவதற்கான காரணமே இல்லை என்று உள்துறை அமைச்சர் ஒவ்வொரு தேர்தல் கூட்டத்திலும் சொல்கிறார்கள். அவர் ஜெயிக்கிறாரா இல்லையா என்ற பிரச்சனை இல்லை, அவர் எந்த தைரியத்தில் அப்படி சொல்கிறார் என்று யோசித்து பார்த்தால் என்னமோ தாங்கள் செய்த எந்த சட்டத்தையும் மாற்ற முடியாதுங்கிற முறையில் அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இதை பற்றி புரிதல், இதை பற்றி சாதாரண மக்கள் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். இதற்காக நாம் என்ன பிரச்சாரம் பண்ணோம் என்று பார்க்க வேண்டும். ஏன் ஈழத்தமிழரை இதில் சேர்க்கவில்லை, இந்த திருத்தத்தில் ஏன் வரவில்லை என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இது வெறும் இஸ்லாமியர் இந்து அல்ல, இந்துக்கள் மத்தியிலேயே கூட இந்துக்களிலே ஒரு பிரிவினரை அனுமதிக்க மாட்டோம் என்ற கொள்கை இருக்கிறது.
அவர்கள் சொல்கிறார்கள், அந்த நாட்டிலே மத ரீதியாக அவர்கள் துன்பப்படுத்தப்பட்டார்கள். அதே பிரச்சனை இங்கேயும் இருக்கிறது. நீங்கள் எதையெல்லாம் நியாயப்படுத்துவதாக சொல்கிறீர்களோ அத்தனை நியாயமும் இங்கு இருக்கிறது. ஆனால் ஈழத்தமிழர் அவர்கள் அந்த வரையறைக்குள் வரமாட்டார்கள் என்று சொல்லும்பொழுது ஒன்றிய அரசுடைய ஒரு குறிப்பிட்ட கொள்கை பிரச்சனை இங்கே இருக்கிறது. ஈழத்தமிழர் வேறு, அவர்கள் இந்துக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்துக்கள் அல்லாமல் இருந்தாலும் சரி, அவர்கள் வேறு ஒரு தட்டிலே வைக்கப்படுவார்கள். அதைத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அயலுறவு கொள்கை நம்முடைய அரசாங்கம் தொடர்ந்து கடைபிடிக்கிறது. இன்றைக்கு எந்த அளவுக்கு அவர்கள் செல்கிறார் என்றால், எனக்கு முன்னால் பேசி சொன்னார்கள், எப்படி இந்திய அமைதிப்படை அங்கே பல்வேறு அத்துமீறல்கள் எல்லாம் நடத்தினார்கள் என்று சொல்லும் பொழுது, இதற்கெல்லாம் திட்டமிடுவதற்கு ஒரு உளவுத்துறை இருக்கிறது. அந்த உளவுத்துறை இன்றைக்கு எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்றால், அமெரிக்காவிலேயே கூட ஒரு கொலை செய்வதற்கு இந்தியாவுடைய துப்புரவு அந்த துப்புரவுத்துறை தயாராக இருக்கிறது. வாஷிங்டன் போஸ்ட் என்ற பத்திரிகையில் எழுதுகிறார்கள், இந்தியாவுடைய கை தெரிகிறது என்று. அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் அமெரிக்கர்கள் அப்படித்தான் சொல்வார்கள், நாங்கள் அப்படிலாம் செய்ய மாட்டோம் என்று. எல்லா குற்றவாளியும் தான் சொல்லுவான், நான் செய்யலை என்று. ஆனால் இன்றைக்கு உண்மை என்னவென்றால், நம்முடைய உளவுத்துறையை எந்த அளவுக்கு வளர்த்திருக்கிறார்கள் என்றால், அவர்கள் எந்த குற்றத்தையும் செய்வார்கள். கொலையும் செய்வாள் பத்தினி என்று சொன்னது போல் கொலையும் செய்யும் ரா என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நாம் இருக்கிறோம். இந்த அயலுறவு கொள்கை அல்லது குடியரசு திருத்தம், குடியரசு சட்ட திருத்தம் அல்லது இலங்கை தமிழர் பிரச்சனை, இப்படி இது எதை பற்றி பார்த்தாலும் ஒரு பிரச்சனையில் நாம் இருக்கிறோம். தொடர்ந்து இலங்கை ஈழ அந்த சிங்கள அரசு எப்படி செய்தாலும் அதை விட மோசமான கொடுமைகள் செய்யக்கூடிய ஒரு அரசை, அந்த அரசுடைய கொள்கை ஒழிந்தில்லால் தான் நாம் இருக்கிறோம். இதை எதிர்த்து பெரிய அளவுக்கு நாம் எந்த இயக்கத்தையும் இன்றைய சமீப காலத்தில் நடத்தவில்லை. இந்த புத்தகத்திலே சொல்கிறார்கள், அங்கே யாழ்ப்பாணத்திலே மிகப்பெரிய போராட்டமும் மிகப்பெரிய ஊரும் நடந்தது. அப்படி சொல்லும்போது நமக்கு ஒரு மனசுக்குள்ள பரவாயில்ல, கொஞ்சம் நிமிர்ந்து நிற்கிறாங்க என்று. ஆனால் நாம் எந்த அளவுக்கு நிமிர்ந்து நிற்கிறோம் என்றால் அது உண்மை அல்ல. நாம் நிமிரவே இல்லை, போனால் போதும் அப்படி என்று சொல்லக்கூடிய முறையில் தான் நாம் இங்கே இருக்கிறோம். அப்படி பெரும்பான்மையான மக்கள் ஒரு சிறுபான்மையை தாக்கும்போது சிறுபான்மை பக்கத்தில் நிற்போம் என்று சொல்வதை கூட ஒரு அவமானமாக நினைக்கக்கூடிய பல பல சூழ்நிலையில் தான் நாம் வாழ்கிறோம். இன்றைக்கு பெரும்பான்மை எதுவேணாம் செய்யலாம் என்ற சூழ்நிலை அங்கே மட்டுமல்ல, அதே நிலைமை இங்கே தான் இருக்கிறது. அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழருக்கு இவர்கள் ஆதரவு தெரிவிக்கப் போவதில்லை, அல்லது ஈழத்தமிழருக்கு ஆதரவு தெரிவிக்கப் போவதில்லை. நாம் பார்த்திருக்கிறோம் குடியரசுத் தலைவர் சட்டத்திலே இந்த புத்தகத்தில் பல ஐக்கிய நாடு சபையில் தீர்மானம் வரும்போது இந்திய பிரதிநிதி எப்படி எல்லாம் ஓட்டு போட்டார் என்பதெல்லாம் இதில் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும். அயலுறவு கொள்கையில் நாம் கூடியவரை வாய்மூடி மௌனியாக இருக்கிறோம். ஏனென்றால் நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை என்ற கேள்வியை தான் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். மூன்றாவது பிரச்சனை என்று சொல்லும்போது, உலகத் தமிழர் என்று சொல்லும்போது, பல நாடுகளில் இருக்கிறார்கள்.
அமெரிக்காவில் இருக்கிறார்கள், பல்வேறு துறையிலே தொழில் செய்கிறார்கள். சமீபத்திலே அங்கே ஒரு கலிஃபோர்னியா மாநிலத்திலும் சியாட்டில் மாநிலத்திலும் அந்த இன வேறுபாடு என்ற முறையில் சாதி வேற்றுமையை பாதுகாப்பதும் குற்றம் என்று அறிவித்தார்கள். அந்த சட்டமரபு 406 என்ற பிரிவின் கீழ் அந்த சட்டத்திற்கு எதிராக இங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள், அது தமிழர்கள் உட்பட, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். நீங்கள் இனத்துவேஷம் என்று சொன்னால் அது வேறு, ஜாதி வேற்றுமை வேறு, ரெண்டுத்தையும் குழப்பாதீர்கள். அப்படி என்று சொன்னால் அது இந்து மதத்திற்கு எதிராக நீங்கள் செயல்படுகிறீர்கள் என்றெல்லாம் அங்கே பிரச்சாரம் செய்யப்பட்டது. எப்படிப்பட்ட பிரச்சாரம் என்றால் மிகப்பெரிய பிரச்சாரம், அந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடாது என்று. கடைசியில் அந்த கலிஃபோர்னியா மாநில ஆளுநர் அங்கே இருக்கக்கூடிய ஓட்டு வங்கியை மனதில் வைத்து அந்த சட்ட வரைவுக்கு அவர் அனுமதி தரவில்லை. அதுதான் இன்றைய நிலைமை. யோசித்து பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரிகிறது. இங்கிருந்து பருப்பு பொடியிலிருந்து ஆவாக்காய் ஊறுகாயிலிருந்து அமெரிக்காவுக்கு எடுத்து செல்பவர்கள் கூடவே ஜாதியும் தங்களுடைய சூட் கேஸில் போட்டு தான் போகிறாங்க. அப்படி ஒரு சட்டம் வருகிறது, அதை பார்த்து பயப்படுகிறார்கள். அமெரிக்க இந்து ஃபவுண்டேஷன் என்ற மிகப்பெரிய அறக்கட்டளை, பாஜகவுக்கு கோடிக்கணக்கிலே தேர்தல் நிதி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த இந்துக்கள் சார்பாக அறிக்கை விடுகிறார்கள், நீங்கள் இந்து மதத்தை பிளக்க பார்க்கிறீர்கள். ஜாதி வேற்றுமை என்று சொன்னால் அது மதத்தை பிளக்கக்கூடிய ஒரு வாதத்தை வைக்கிறார்கள் என்றால் அவர் எப்படிப்பட்ட மனதநிலையில் இருப்பார்கள் என்று பார்க்க வேண்டும். நானும் யோசித்து பார்த்தேன். இந்தியாவிலே அப்படி தலித் மக்களை தீண்டத்தகாதவர் என்று சொல்லக்கூடியது பற்றி கடுமையான சட்டங்கள் இருக்கிறது. 17வது அரசமைப்பு சட்டப்பிரிவிலே தீண்டத்தகாமை ஒழிக்கப்பட்டிருக்கிறது. 1955ஆம் வருட ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ் மக்கள் உரிமை சட்டத்தின் கீழ் தீண்டாமை அங்கே குற்றமாக, கிரிமினல் குற்றமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. 89வது வருட வன்கொடுமை சட்டத்தில் மிக தீவிரமான தண்டனைகள்லாம் இருக்கிறது. இப்படிப்பட்ட தண்டனைகளை எல்லாம் பார்த்து கொண்டு இங்கே யாரும் அது எதுக்கு பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கலை. 2 மாதத்துக்கு முன்னால் உச்சநீதிமன்றம் சொன்னார்கள், இந்த தீர்ப்பு, இந்த திருத்தங்கள் எல்லாம் தேவை என்று சொன்னார்கள். ஆனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் இதை எதிர்க்கிறார்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் எதிர்ப்பதில்லை என்று சொல்லும்போது ஒரு விஷயம் தெரியணும். இந்தியாவிலே எல்லா சட்டமும் இருக்குது, ஆனால் அந்த சட்டத்தை பற்றி யாரும் பயப்படுற போகிறதில்லை. அமெரிக்காவில் ஒரு சட்டம் போட்டால் உள்ளே வைப்பாங்கிற பயம் இருக்குது. அந்த ஒரு மாற்றம், அந்த மனமாற்றம் தான் அங்கே போராட்டத்துக்கு, எதிர்ப்புக்கு காரணமாக இருக்கிறது. அப்போது உலக ரீதியாக நம்முடைய இந்தியாவிலிருந்து செல்லக்கூடிய இந்தியர்கள், அதில் குறிப்பாக தமிழர்களும் இப்படிப்பட்ட ஜாதி வேற்றுமையை நாம் எடுத்து செல்லலாம், அங்கே அதெல்லாம் பாதுகாப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது சொல்வது ஒரு கேவலமாக, அப்படிப்பட்ட ஒரு மனதில் உலக ரீதியாக ஜனநாயகப்படுத்தக்கூடிய ஒரு போக்கு வராது என்பதுதான் என்னுடைய உண்மையான கருத்தாக நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாவது கருத்து, இந்த குடியுரிமை சட்டம் அதை பற்றி பார்க்கும்போது இந்த சட்டத்துக்கு எதிராக மக்கள் போராட்டங்கள் பல பல மாநிலங்களில் போராட்டங்கள் நடந்தது. குறிப்பாக டெல்லியிலே, வடக்கு டெல்லி பகுதியிலே ஷாஹின் பாக் என்ற பகுதியிலே போராட்டம் நடந்தது. சாகித் மினார் என்று கல்கத்தாவிலே போராட்டம் நடந்தது. நம்முடைய திருநெல்வேலியிலே மேலப்பாளையத்தில் நடந்தது. நான் மேலப்பாளையத்திலும் ஷாஹின் பாக்கிலும் சாகித் மினாரிலும் கூட்டங்களில் பேசும்போது ஆயிரக்கணக்கான பெண்கள் இரவு பகலாக உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த வழக்கை விசாரிப்பதற்கு பதிலாக மக்கள் இப்படி கும்பலாக தெருப்புறங்களிலே உட்காரலாமா என்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் எழுப்பினார்கள். டெல்லியில் இருப்பவர்களுக்கு அது ஒரு கடுப்பாக இருந்தது. இவ்வளவு பேர் ராத்திரி பகலாக அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே படுத்து தூங்கி அங்கேயே தங்களுடைய வாழ்க்கை நடத்துகிறார்களே, இதை பார்த்து அவர்களுக்கு மனசிலே குற்ற உணர்வு வரவில்லை. இதை எப்படி மாற்றிவிடலாம், கண்ணெதிரே இருக்கக்கூடியதை மாற்றிவிட்டால் out of sight out of mind என்று சொல்வார்கள். கண்ணெதிரே தெரியவில்லை என்றால் இது நம்முடைய சிந்தனையிலும் இருக்காது. அப்பொழுது 4 வழக்கறிஞர்களை சமாதானத்திற்காக அனுப்பினார்கள். அதில் இப்போ இருக்கக்கூடிய அட்டார்னி ஜெனரல் திரு வெங்கட்ரமணி அவர்கள், அவரும் அதில் போகிறார். போய் அந்த கூட்டத்தில் இருக்கவர்கள் கேட்கிறார்கள், எவ்வளவு நாள் போராடுவீர்கள், போராட்டத்துக்கு ஏதாவது சீலிங் இருக்கா, உச்சவரம்பு இருக்கா? அந்த பெண்கள் சொன்னார்கள், என்றைக்கு இந்த திருத்தத்தை வாபஸ் செய்கிறீர்களோ அன்றைய வரைக்கும் அமர்வுக்கு தலைமை வைத்தவர். அவர் வந்து அந்த தீர்ப்பில் எழுதுறார். நீங்கள் படிக்கணும். ஏனென்றால் நாம் சில பிரச்சனை என்றால் நியாய நீதிமன்றம் போகிறோம். அது நீதி என்ற வார்த்தை இங்கே இருக்கிறதுனால நீதி கிடைக்குமாங்கிறது வேறு விஷயம். ஆனால் நீதியை போகிறோம். அவர் எழுதுகிறார் அந்த தீர்ப்பில், இந்த மக்களை நாங்கள் எப்படி அப்புறப்படுத்துவது என்று நாங்கள் யோசித்து பார்த்தோம். கடைசியில் கடவுள் எங்களுக்கு ஒரு பரிசளித்திருக்கிறார். என்ன பரிசு? COVID-19 என்ற ஒரு பெரும் துயர், ஒரு பெரும் கொடுமையான ஒரு தொற்று நோய் வந்தது. ஆகவே அரசாங்கம் அவர்களை அப்புறப்படுத்தி விட்டார்கள், நாங்களும் பிழைத்தோம் என்று சொல்கிறார். ஒரு பெரும் தொற்று நோய் கடவுள் கொடுத்து வந்ததாகவும், அந்த தொற்று நோய் வந்ததினால் நாங்கள் தீர்ப்பெழுத வேண்டிய தீர்ப்பு இல்லை என்று ஒருவர் சொல்கிறார் என்றால் அது எப்படிப்பட்ட நீதி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கை பிரச்சனையிலே பல்வேறு விஷயங்களில் நாம் நீதிமன்றம் சென்றிருக்கிறோம், பல வழக்குகளை நடத்தியிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒரு பிரசவ வேதனை தான் இருந்திருக்கிறது ஒழிய நியாயமான முறையில் வழக்குகள் நடந்தது கிடையாது. இப்பொழுது சமீபத்தில் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் கடவு சீட்டு வைத்துக் கொள்ளலாம். ஐயா நெடுமாறன் அவர்கள் 34 வருடங்களாக கடவு சீட்டு வைத்திருக்கிறார். பல நாடுகள் போயிருக்கிறார். அவர் தன்னுடைய கடவு சீட்டு 10 வருடம் முடிந்த பிறகு 3வது முறையாக 4வது முறையாக புதுப்பிப்பதற்காக கொடுக்கிறார். இந்தியாவுடைய அந்த கடவு சீட்டு துறை அது அலுவலர் அவருக்கு ஒரு அறிக்கை கொடுக்கிறார்கள், உங்கள் மீது சில கிரிமினல் வழக்குகள் இருக்கின்றன, ஆகவே கொடுக்க முடியாது. அவர் சொன்னார், அந்த கிரிமினல் வழக்கு ரொம்ப நாளாக இருக்கு, வெறும் முதல் தகவல் அறிக்கையிலே தான் இருக்கிற ஒழிய எந்த வழக்கும் எந்த நீதிமன்றத்திலும் நடக்காது, அதனால் இந்த காரணத்தை சொல்லி நீங்கள் எனக்கு மறுக்க முடியாது என்று பதில் எழுதுகிறார்கள். அதற்கு ஒரு பதிலும் வராததினால் அவர் நீதிமன்றம் செல்கிறார்கள். நீதிமன்றத்தில் இருக்கும்போது இந்த அயலுறவுத்துறை ஒரு மனு போடுகிறார்கள்.
இவரை கடவுள் சீட்டு கொடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பினால் அங்கே இருக்கக்கூடிய இவர் எப்போ பார்த்தாலும் பிரபாகரன் இருக்கிறார் என்று சொல்கிறார், அவர் கூட போய் சந்திப்பார் என்று இவர்கள் சொல்கிறார்கள். அதனால் அதை ஏற்றுக்கொண்டு கனம் நீதிபதி அவர்கள் அந்த மனுவை தள்ளுபடி செய்கிறார். நீங்கள் இதுக்கு பதில் சொல்லுங்கள் என்று. ஒரே பிரச்சனை, ஒருவர் கடவு சீட்டு வைத்துக் கொள்ள வேண்டுமா, அது நெடுமாறன் ஐயா வைத்துக் கொள்கிறாரா வேற யாராவது தியாகுவுக்கு வேண்டுமா என்பதில் எவ்வளோ பேருக்கு வழக்குகள் எங்கள் முன்னால் வந்தபோது எல்லாருக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம். உதயகுமாராக இருக்கலாம், நடராஜன் இருக்கலாம், பல பேருக்கு நாங்கள் கொடுத்துருக்கிறோம். வழக்கு நிலுவையில் இருப்பது என்று காரணம் அல்ல. ஆனால் புதிய காரணங்களை இன்றைக்கு தேடுகிறார்கள். இந்த நாட்டுடைய இறையாண்மைக்கு, இந்த நாட்டுடைய பாதுகாப்புக்கு இவர்கள் ஊன்று விளைப்பார்கள். ஒரு சாதாரண கடவுள் 94 வயது இருக்கக்கூடிய அந்த ஐயா அவர்கள் இன்றைக்கி எந்த ஊரில் போயிடுவாங்க, என்ன பண்ணுவாங்கங்கிறது பிரச்சனையே இல்லை. இந்த பிரச்சனை என்னவென்றால் இவர்களை நாம் கட்டுப்பில் வைக்க வேண்டும். இவர்களுக்கு மற்றவர்களுக்கு கூடிய உரிமை இவர்களுக்கு இல்லை என்பதுதான் பிரச்சனை. இதை நாம் பல வழக்கிலே பார்த்திருக்கோம். மறுபடியும் அதே தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். இங்கே வந்து நீலிக்கண்ணி வடிக்கக்கூடிய அமித்ஷாவும் மோடியும் நாங்கள் தமிழ் நலனுக்கு பாடுபடுகிறோம் என்று சொன்னாலும் அங்கே இருக்கக்கூடிய அயலுறவுத்துறை, அங்கே இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகம் எல்லாமே தமிழ் மக்களுக்கு விரோதமாகத்தான் செயல்படுகிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். அதுதான் உண்மை. இன்னைக்கு நம்ம இலங்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் தோழிகள் இத்தனை அளவு அங்கே சித்திரவதை செய்யப்பட்டிருக்கார்கள் பார்க்கும்போது நமக்கு மிக கடுமையான ஒரு உணர்ச்சி எழுப்புறது. அதை பார்த்து நம்மளால் தூங்க முடியாது, சாப்பிட முடியாது. உண்மையிலே அந்த புத்தகத்தை ஆங்கிலத்திலும் தமிழிலும் படிக்கும்பொழுது அதுக்கு முகவரி இருக்கும்போது ஒரு கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. ஆனால் அதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் வருகிறது. ஆனால் அந்த ஆசிரியர் அதிலே ஒரு பாசிட்டிவான எண்ணமாக என்ன சொல்கிறார் என்றால், மீண்டும் மக்கள் தங்கள் பிரச்சனையை புரிந்து கொண்டு தெருவிலே வருகிறார்கள், மிகப்பெரிய அங்கே பேரணி நடைபெற்றதெல்லாம் சொல்கிறார். அப்படி சொல்லும்போது நமக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல மனசில் ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது. ஆனால் நம் பக்கம் திரும்பி பார்த்தால் இந்த தமிழக தமிழர்கள் இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கிறார்கள், எப்படி அதை எதிர்கொள்கிறார்கள், அதற்காக என்ன விதமான தியாகத்திற்கு தயாராக இருக்கிறது நமக்கு கிடையாது. ஆனால் நாம் வேறு பக்கத்தில் திரும்பி கொண்டிருக்கிறோம். நம்ம பிரச்சனையை பார்க்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம், இல்லையா? அயலார் பிரச்சனையை பார்க்க தயாராக இருக்கிறோம். இன்னைக்கு அமெரிக்க மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்பிரிட், அந்த வேகம், அந்த ஆவேசம் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வரவில்லை என்று சொல்வதற்கு நாம் வருத்தப்படுகிறோம். அப்போ அந்த அளவுக்கு நாம் பலவீனமாக இருக்கிறோம். உலக பிரச்சனை என்பது நம்ம பிரச்சனை இல்லை, நம் வீட்டு பிரச்சனை, நம்மளுடைய நாட்டு பிரச்சனை தவிர வேறு எந்த பிரச்சனையும் நாம் பார்க்க மாட்டோம் என்கிற அந்த போக்கில் தான் அந்த எல்லா பிரச்சனையும் பார்க்கிறோம். மீண்டும் உலக ரீதியான அயல்நாட்டு கொள்கையிலே இந்தியாவுடைய கொள்கை அயல்நாட்டுடைய அந்த ஏகாதிபத்தியத்துடைய வாளாக இருப்பதை மாற்றுவதற்கும் இன்னைக்கு இந்திய அரசு இலங்கை பிரச்சனை பற்றி பார்க்கக்கூடிய பார்வை அப்படித்தான் இருக்கிறது.
நம்முடைய நாட்டுக்கு எந்த விதத்திலும் குந்தகம் இருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் கொண்டு வரக்கூடிய அந்த குடியரசு திருத்த சட்டம் அதிலே தெளிவாக ஒரு நாட்டை மட்டும் ஒதுக்கி வைப்பது போது, அதற்கு நீங்கள் சொல்லக்கூடிய காரணம் எதுவும் பொருந்தாத போது, உங்களுக்கு வேற ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக பார்க்கிறோம். அதைத்தான் ஒவ்வொரு பிரச்சனையும் நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த இலங்கை இருக்கக்கூடிய இந்த மனித உரிமை மீறல் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய மனித உரிமை மீறல் பொழுதுதான். இந்தியாவில் இருக்க மீறல் மனித உரிமையை நாம் கண்டிக்காத போது எந்த ஊர்லேயும் கண்டிக்க மாட்டோம். ஏற்கனவே எல்லாரும் சொல்வார்கள், பக்கத்து வீட்டுக்கு வந்தாங்க நான் ஒன்றும் பேசலை, எதிர்த்த வீட்டுக்கு வந்தாங்க பக்கத்து தெருவில் வந்தாங்க பார்க்கல, கடைசியில் என்னையே பிடிச்சி அரெஸ்ட் பண்ணும்போது நான் வாயை திறக்க முடியலங்கிற அந்த அந்த ஃபாதருடைய அந்த அந்த வாக்கியம் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இந்த புத்தகத்தை படிப்பதன் மூலம் ஒன்று நாம் தெளிவாக இருப்போம், நமது பிரச்சனையும் அவர்கள் பிரச்சனையும் பெரிய வித்தியாசம் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய ஆயுதப்படைகள் செய்யக்கூடிய எல்லா விதமான அட்டூழியங்களும் அங்கேயே நடந்து கொண்டிருக்கு. நாம் இங்கே வந்து அதுக்கு சுதந்திரம் என்ற ஒரு பெரிய இந்தியாவுடைய சுதந்திரம், இந்தியாவுடைய கொடி, இந்தியாவுடைய மேன்மை என்று சொல்லுவார்கள். ஆனால் அதற்கு கீழே பின்னணி, உதாரணமாக நாகாலாந்திலே 14 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் இந்திய ஆயுதப்படையினால். அதற்கு எதிராக பெரிய அளவுக்கு கட்டுரைகள், ஆவேசமான அறிக்கைகள்லாம் வந்தது. அந்த நாகாலாந்து அரசாங்கம் அந்த சுட்டு கொன்ற அந்த ஆயுதப்படை வீரர்களுக்கு எதிராக கிரிமினல் வழக்கு பதிந்தார்கள். ஒரு அரசு ஊழியர், பொது ஊழியர் ஒரு குற்றம் இழைத்தால் அரசிடம் முன் அனுமதி பெற வேண்டும். அதற்காக அனுமதி கேட்டார்கள். அந்த அனுமதி மறுக்கப்பட்டது. யாராவது தெரியுமா? தெரியாது. கொலை குற்றம் செய்தாலும் நான் உன்னை பாதுகாப்பேன், ஏனென்றால் நீ என்னை பாதுகாக்க வேண்டும். அந்த சூழ்நிலையில் தான் ஒரு ஜனநாயகம் என்ற முறை இருந்தாலும் ஜனநாயகத்தை தாண்டி ஒரு மிகப்பெரிய எதேச்சகார சக்தி உருவாகி கொண்டு வருகிறது. எனக்கு இங்கே பேசிக்கொண்டு போது சொன்னார்கள், ஒரு பெரும்பான்மையான எதேச்சகாரம் என்பது ஜனநாயகத்துக்கு நேர் விரோதமான ஒரு கொள்கை. அதை நாம் முறியடிக்காத வரை இங்கேயும் ஜனநாயகம் இருக்காது, உலக ரீதியாகவும் ஜனநாயக பண்பு வளராது என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.